வணக்கம் நண்பர்களே, Real Heroes in Real Life. Karur மாவட்டம் புகழூர் தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலைய எல்லைக்குட்பட்ட காருடையாம்பாளையம் என்ற பகுதியில் கடாமான் ஒன்று கால் உடைஞ்ச நிலையில் இருக்கிறத பார்த்த பொதுமக்கள் நம்ம தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்பு துறைக்கு தகவல் தெரிவித்து, அந்த தகவலின் பேரில் புகழூர் தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையம் நிலைய அலுவலர் திரு மு சரவணன் தலைமையில் தீயணைப்பு வீரர்கள் அந்த பகுதிக்கு விரைந்து சென்று பார்க்குறாங்க. புல்வெளியில படுத்திருந்த கடாமான் நம்ம வீரர்களை பார்த்தோன்னே வேகமாக ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கால் அடிபட்டு மீதி மூணு கால்லேயே அவ்வளோ ஸ்பீடாகவும் ஆக்ரோஷமாகவும் ஓட ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நம்ம தீயணைப்பு வீரர்களும் சுற்றி இருந்த கம்பி வேலியை சாதகமாக பயன்படுத்தி அந்த கம்பி வேலியோட ஒரு ஓரமாக ஒரு மூலை பகுதிக்கு அந்த கடாமானை அணைச்சி கொண்டு போய், அதுக்கப்புறமா அந்த கடாமானோட கொம்புல தீயணைப்பு வீரர்கள் கயிற்று மூலியமாக கட்டி லாக் பண்ணுறாங்க. எதுக்காக முதல்ல கொம்பை லாக் பண்ணுறாங்கன்னா, கடாமானோட கொம்பு வந்து ரொம்ப கூர்மையாகவும் பெருசாகவும் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு கொம்பை லாக் பண்ணுறாங்க. கொம்பை லாக் பண்ணாமல் காலையோ உடம்பையோ கட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த கடாமான் தலையை லைட்டாக அசைச்சாலும் அதோட பாதிப்பு ரொம்ப பெருசாக இருக்கும். அதனால் வந்து தீயணைப்பு வீரர்கள் ரொம்ப லாவகமாகவும் துணிச்சலுடனும் கடாமானோட கொம்பை கயிற்று மூலியமாக லாக் பண்ணி, அதுக்கப்புறம் வனத்துறைக்கு தகவல் தெரிவித்து, வனத்துறையினர் மருத்துவ குழுவினருடன் விரைந்து வந்து அந்த மானுக்கு உரிய மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டு, தீயணைப்புத் துறையினரும் வனத்துறையினரும் இணைந்து மிக பாதுகாப்பான பகுதியில் அந்த மானை வந்து பாதுகாப்பாக விடுறாங்க. மான் வகைகள்லேயே மிகப்பெரிய வகையான மான் வந்து கடமான் தான். மான் வகைகள் எப்பொழுதுமே ஆபத்தான விலங்குகள் கிடையாது. ஆனால் அதோட தலையில் இருக்க கொம்பு தான் மிக மிக ஆபத்து. அதனால தான் தீயணைப்பு வீரர்கள் அந்த மானோட கொம்பை முதல்ல லாக் பண்ணுறாங்க. எப்போதுமே தீயணைப்பு வீரர்கள் ஒரு ரெஸ்கியூ கால் அட்டன் பண்ணும்போது ரொம்ப சாதுரியமாக யோசிச்சு தான் செயல்படுவாங்க. நம்மளால அந்த உயிருக்கும் எந்த விதமான ஆபத்துகள் ஏற்படக்கூடாது, அந்த உயிரால நமக்கும் எந்த விதமான ஆபத்துகளும் ஏற்படக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டு ரொம்ப சாதுரியமாகவும் சமயோஜிதமாகவும் யோசிச்சு தான் எந்த ஒரு ரெஸ்கியூ காலாக இருந்தாலும் தீயணைப்பு வீரர்கள் செயல்படுவாங்க. அந்த புகழூர் தீயணைப்பு வீரர்களுக்கு ஒரு நன்றியினை தெரிவித்துக் கொள்வோம். வணக்கம் நண்பர்களே.